Hi guys, வணக்கம். Welcome back to Plantsta. So I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா வாழைப்பூ, அதாவது பனானா ஃப்ளவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சமையலுக்கு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே நம்ம குப்பை தொட்டியில் தான் போடுவோம். அதுலேருந்து நம்ம கார்டனுக்கு ஒரு சூப்பராக ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த திரவ உரம், அதாவது வாழைப்பூலேருந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் மொதல் ஸ்டெப் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற இந்த வாழைப்பூவோட தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீசஸ் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை டேரெக்டாக நம்ம அப்படியே தண்ணியில் ஊற வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இதை நீங்கள் டேரெக்டாக அப்படியே போட்டு வச்சிங்க அப்படின்னா அது சத்துக்கள் எல்லாமே ப்ராப்பராக இறங்காது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறது வேஸ்ட்டாக போயிடும். இதனால் நீங்கள் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா எல்லாமே நல்லா தண்ணியில் ஊறிட்டு நியூட்ரியன்ஸ் எல்லாமே நல்லா டெவலப் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட்டில் பாதி அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இது நல்லா முங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க தண்ணி அளவை. எப்போவுமே இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் நல்லா அந்த பக்கெட் நிறையிற வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. ஸோ பாதி அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். ஏன் அப்படின்னா நம்ம பாதி அளவுக்கு நம்ம பக்கெட்டில் நம்ம போட்டு அதை ஊற வச்சுருக்கோம் அப்படின்னா அதை ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் வந்து அது அப்படியே தான் நம்ம மூடியே தான் இருக்கும். அப்பப்போ நம்ம ஸ்டிர் பண்ணி விடுவோம். நம்ம பாதி அளவுக்கு ஊற்றுறதுனால அதில் உள்ள நல்லா நியூட்ரியன்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும். நல்லா ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து நல்லா உள்ளே டெவலப் ஆகும். இதை கொஞ்சம் நெட்டில் நான் ரெஃபர் பண்ணி பார்த்தேன். ஸோ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டேஸ் வைக்கலாம். அதாவது டிபெண்டிங் அப்பான் உங்களுக்கு எவ்வளோ வீரியமாக இந்த ஃபெர்டிலைசர் வேணுமோ அவ்வளோ நாள் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா குடிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ்லேயே நான் எடுத்துருவேன். ஸோ எனக்கு மைல்டாக இருந்தால் போதும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வேண்டாம். உங்களுக்கு வீரியம் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் நீங்கள் வைக்க வைக்க அதுலேருந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுவுமே நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் வருது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து ஒரு நியூட்ரியன்ட் ரிச்சான ஒரு சொல்யூஷன். இதில் வந்து ஒரு செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிட்டத்தட்ட இருக்குது. அதாவது potassium, phosphorus, nitrogen, calcium, magnesium, sulphur அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் நம்ம தாவரங்களுக்கு எப்படி உதவும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ் அந்த ப்ராசஸ் நடக்கிறதும் சரி, நம்ம ரூட் டெவலப்மெண்ட், நம்ம வேர்களுடைய வளர்ச்சிக்கும் சரி, நம்ம ஃப்ளவர் அண்ட் ஃப்ரூட் ஃபார்மேஷன், இந்த மாதிரி எல்லா ப்ராசஸ்க்குமே அடிப்படையாக தேவையானதே வந்து இந்த நியூட்ரியன் தான். ஸோ அது எல்லாமே இந்த ஃபெர்டிலைசரில் வந்து இருக்குது. அடுத்தபடியாக இது வந்து நம்ம வேஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்லேருந்து இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அப்சல்யூட்டாக இது வந்து ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு சொல்யூஷன் தான். இது செய்கிறதுக்கும் அவ்வளோ பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறோம். இப்போது ஞாபகம் வருது, தண்ணியில் தான் இதை ஊற வைக்கணுமா அப்படின்னா கிடையாது. உங்கள் வீட்டில் ஏதாவது அரிசி கழுவுற தண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதுலேயுமே நீங்கள் வந்து நீங்கள் ஊற போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து வெறுமனையாக நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியிலேயே தான் நான் ஊற போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபாயிலர் ஸ்ப்ரேயில் இதில் நிறையா இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருக்குது. ஃபாயிலர் ஸ்ப்ரே அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த மாதிரி உரம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக செடிகளோட இலைகள் மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் இல்லையா? இப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுனால அந்த அந்த லிக்விடில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வந்து டேரெக்டாக நம்ம செடியோட வாஸ்குலர் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதுக்குள்ளே போயிடும். ஸோ ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேயே இந்த செடியில் இருக்கிற சேஞ்சஸ் வந்து நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஸோ அதான் இதோட மீனிங். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இது யூஸ் பண்ணுறதுனால சாயிலில் பில்டப் ஆகாது. இதில் வந்து எந்தெந்த நியூட்ரிஷன் என்னென்ன வேலைகள் பண்ணுது அப்படிங்கிறத அதையும் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதில் நான் பொட்டாசியம் இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த பொட்டாசியம் வந்து நம்ம தாவரங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, பூ பூக்கிறதுக்கும் சரி, காய் காய்க்கிறதுக்கும் அந்த மாதிரி ரிலேட்டடாக இந்த பொட்டாசியம் சத்து வந்து ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. அதுக்கப்புறமா பாஸ்பரஸ். ஸோ பாஸ்பரஸ் அப்படிங்கிறதுனால வேர்களோட வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் நம்ம பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்து நைட்ரஜன். நைட்ரஜன்னாலே நல்லா நம்ம லீவ்ஸ்லாம் வந்து நல்லா க்ரீன் கலரில் வரும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நைட்ரஜன் வந்து ரொம்ப முக்கியம். மீதி இருக்கிற அந்த மெக்னீஷியம், கால்சியம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, ஏதாவது சத்து குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறமா சாயில் ஸ்ட்ரக்சர் அதாவது மண் வளத்தை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த நியூட்ரியன்ஸ் வந்து ஹெல்ப் ஆகும். இதோட பெனிஃபிட்ஸ் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டோம். இதை வந்து நீங்கள் மூணு இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு நாள் கூட நீங்கள் ஊற வச்சுருப்பீங்க. இதுக்கப்புறமா இதை எப்படி டைல்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம டவுட் வந்திருக்கும். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். எந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசருமே சரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அதை டைல்யூட் பண்ணிட்டு தான் நம்ம செடிகளுக்கு வந்து கொடுக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு மடங்கு இந்த ஃபெர்டிலைசர் எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து மடங்கு இல்லை அஞ்சு மடங்கு தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு மடங்கு இந்த ஃபெர்டிலைசர் எடுக்கிறேன் அப்படின்னா நான் வந்து அஞ்சு மடங்கு தண்ணி வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் தான் நான் ஊற போட்டிருந்தேன். ஸோ வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் இருக்காது. ஸோ நார்மலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு மடங்கு இதை எடுத்திருக்கேன் அப்படின்னா அஞ்சு மடங்கு நார்மல் தண்ணி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ஒரு பத்து நாள் அந்த மாதிரி அஞ்சு நாள் ஆறு நாள் அந்த மாதிரி நீங்கள் ஊற போட்டிருந்தீங்க அப்படின்னா அதாவது தண்ணியோட அளவை வந்து நீங்கள் கூட்டிக்கோங்க. ஸோ இது பேர் தான் டைலூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் தாராளமாக பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் செடிகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த சைடில் கலெக்ட் பண்ணுற வேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து நான் நல்லா வெயிலில் வச்சுருவேன். இந்த வெயிலுக்கு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அதை நல்லா மிக்சியில் போட்டு நான் பிளெண்ட் பண்ணி பவுடர் மாதிரி ஆக்கிக்குவேன். இந்த பவுடருமே வந்து நான் எதாவது சாயில் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா அதோட மிக்ஸ் பண்ணிக்குவேன். இல்லை அப்படின்னா அதையே வந்து நான் வேர் பகுதியில் போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி இதையே இன்னொரு டைம் ரீசைக்கிள் பண்ணி ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக ஒரு ப்ராடக்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ டைம் இருந்தது அப்படின்னா ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்ஸ்டாகிராம்லுமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதோட லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் தாராளமாக அதை நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பை, நன்றி.